என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
ஏன் நீ இந்த மாதிரி தூங்கல, தூங்க வேண்டியதானே?
சப்போஸ் அப்படியே தூங்குற நேரத்துல எந்திரிச்சு ஓடிட்டீங்கன்னா?
ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்ல பாரு, தூங்கி தொலைய வேண்டியதானே.
இவ எப்ப தூங்குறது, நம்ம எப்ப போறது? மணி வேற பதினொன்னு ஐம்பது ஆயிருச்சு. இவ இப்போதைக்கு வேற தூங்குற மாதிரி தெரியல, என்னதான் பண்றது?
சரி அஜு, எனக்கு தூக்க தூக்கமா வருது, நான் தூங்குறேன். தூங்குனதுக்கு அப்புறம் எங்கேயாவது எந்திரிச்சு போனீங்க அவ்வளவுதான்.
அம்மா தாயே, நாங்க எந்த பிரச்சனையும் வச்சுக்கிறது இல்ல, தூங்கு.
வச்சு மட்டும் பாருங்க, எனக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு நீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க.
அதான் சொல்றேன்ல, எந்த விஷயமும் பண்ணல விடு.
சரி ஓகே அஜு, நான் தூங்குறேன். Good night.
Ah, good night, good night.
இப்ப வாத அவளுக்கு தூங்கணும்னு தோணுச்சு. ஆ ஒன் ஹவர் சொல்லி நானே லேட்டா போயிருவேன் போல. எப்படி தூக்கம் வருதுங்கிறால அஞ்சு நிமிஷத்துல தூங்கிடுவா. படிச்சுக்கிட்டே தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் படிச்சுக்கிட்டே தூங்காதடி, புக் அங்க வச்சுட்டு தூங்குன்னு. பேச்சையே கேட்கறது கிடையாது. இவ தூங்கிட்டாளா இல்லையான்னு பாக்குறதுக்காக சவரெல்லாம் ஏறி குதிச்சு வர வேண்டியதா இருக்கே. எல்லாம் நம்ம நேரம், என்ன பண்றது? நம்ம அஞ்சலி நல்லா தூங்கிட்டா போல. பண்ணல பண்ணலன்னு சொல்லி எப்படிதான் தோல்ல சாஞ்சு தூங்கிட்டு இருக்காலோ தெரியலப்பா. என்னமோ இங்கேயே நின்று பேசிட்டு இருந்தோம், அவ்வளவுதான் மாட்டிக்குவோம். மணி வேற பன்னெண்டாக போது, நம்ம போய் அங்க நிப்போம். மாமா கரெக்டா வந்துருவாரு.
சாம்.
அச்சோ சேமா, இவ என்ன தூக்கத்திலே வளர்றா? இப்ப என்ன பண்றது? சும்மா கூப்பிட்டுருப்பாளா இல்ல தெரிஞ்சே கூப்பிட்டுருப்பாளா? சிச்சி சும்மாதான் கூப்பிட்டுருப்பா. இதுக்குதான் தூக்கத்துல பேசுற வியாதி இருக்கே, அப்புறம் என்ன? இல்ல தூக்கத்திலேயே நல்லா பேசிக்கிட்டு இருப்பா. கொஞ்சம் கூட அறிவு இருக்க மாட்டேங்குது இவளுக்கு. புக்கை முதல்ல புடுங்கி வச்சாதான் இவ திருந்துவா. கையிலேயே அப்படியே வச்சுட்டு படித்துருவா. காலையில எந்திரிச்சு சாம் எனக்கு கை வலிக்குது சாம் அப்படின்னு சொல்லுவா. அப்புறம் என்னதான் பண்ண முடியும்? அதுக்கு புக்கை அங்கிட்டு வச்சுட்டு தூங்கணும். இந்த பைத்தியம் நல்லா வளரிட்டு இருக்கும் போல. அரே போர்வையவாவது ஒழுங்கா போத்திருக்காளா? கீழே கிடக்கு போர்வை. ஒண்ணு கூட உருப்படியா செஞ்சுட்டு தூங்குறது கிடையாது. புக்கை படிச்சுட்டே அப்படியே தூங்கிடுவா. சரி அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு அவளுக்கு போத்தி விட்டு போவோம். ஒருவேளை எந்திரிச்சிட்டானா? அதெல்லாம் எந்திரிக்க மாட்டா சார், நீ போத்து போத்து நல்லா தூங்குடியே வருங்கால பொண்டாட்டியே. எப்படியும் நான் அவனை திட்ட போறேன் அடிக்க போறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீ எப்படியோ விட மாட்டே. அதனாலதான் உன்கிட்ட சொல்லாம போறேன், சாரி. உனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு எனக்கே தெரியல. கண்டிப்பா என்ன உண்டுலன்னு பண்ணிருவேன். இருந்தாலும் என்ன பண்றது, என் தங்கச்சிக்காக பாக்கணுமே. சரி என்ன கொஞ்ச நேரம் இங்க நின்னு பேசிட்டு இருந்தா கூட அங்க மாமா திட்ட ஆரம்பிச்சிருவாரு. நான் கிளம்புறேன். சரிடி பொண்டாட்டி, நல்லா தூங்கு, அப்புறம் பத்திரமா தூங்கு சரியா? பத்திரமா தானே தூங்குவா, அவளை யாருக்கு அடுத்து போறா? அச்சோ நம்மளோட கற்பனை எங்கெங்கயோ போகுதுடா. இந்த கற்பனைக்கெல்லாம் நம்ம எங்க இருக்க வேண்டியவங்க இங்க இருக்கோம். சை சரி என்னமோன்னு விடுங்க. என் பொண்டாட்டி தூங்கும் போது கூட சூப்பரா தான் இருக்கா. அவளோட ஹேர் ஸ்டைல் எல்லாமே சூப்பர் தான். அப்படியே தூங்கும் போது குட்டி குழந்தைய மாறிடுவாளே. மொத டைம் உன்கிட்ட சொல்லாம போறேன் பொண்டாட்டி, சாரி. நீ என்ன தண்டனை வேணாலும் கொடு, ஆனா பேசாம மட்டும் போயிடாத பொண்டாட்டி. அப்புறம் எனக்கு வருத்தமா இருக்கும். இந்த உலகத்திலே நீ பேசாம இருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பேசாம மட்டும் இருந்துராத.
நீ பேசாம இருந்தா என் உயிர் போறதுக்கு சமம். அப்புறம் உன்னோட விஷயம்ப்பா. ரொம்ப ரொம்ப சாரி, போயிட்டு வரேன் பொண்டாட்டி, பை பை. இதெல்லாம் பாத்தியா, உன்ட்ட தூங்கிட்டு இருக்கும் போது பேச வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, எல்லாம் என்னோட நேரம். என்ன நடந்தாலும் என்கிட்ட பேசாம மட்டும் போயிடாத. நீ எனக்கு உலகம் சரியா, என்னோட உயிர் எல்லாமே நீ தான், ஓகேவா? இதெல்லாம் தூங்கும் போது பேச வேண்டியதா இருக்கு, முழிச்சிருக்கும் போது இதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியுமா? முடியாது. சரி, இப்ப நீ பத்திரமா தூங்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். என் பொண்டாட்டி தூங்கும் போது கூட அவ்வளவு கியூட்ரா. இதெல்லாம் பாத்தியா, நீ தூங்கும் போது தான் என்னால ரசிக்க முடியுது. I love you D பொண்டாட்டி.
இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா சம்மதமா.
கனவாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா.
கண்மூடி தவம் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
ஓ, ஒரு கோடி ராத்திரிகள் மடி தூங்க சம்மதமா.
பல கோடி பௌர்ணமிகள்.
இவ தூங்குறதுக்குள்ள நம்ம அவ்வளவுதான் போல. எப்படியோ தூங்கிட்ட, நம்ம இப்ப போவோம். ஆனா என் ஒய்ஃப் கூட தூங்கும் போது நல்லா இருக்கா? ஏன்? ஒருவேளை எல்லாத்தோட ஒய்ஃபும் அப்படிதானா? தூங்கும் போது சின்ன குழந்தைய மாறிடுவாங்களோ? இருக்குமோ? ஒருவேளை இருக்கலாம். நல்ல நிம்மதியா தூங்கு. காலையில இந்த விஷயம் தெரிஞ்சாதான் நீ பத்திரகாளியா மாறிடுவ. என்ன பண்றது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே நாங்க இந்த வேலையை செய்யறோம் பாத்தியா, அதுதான் பெரிய விஷயம். எப்படியும் காலையில ஷாலுவும் நீயும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பத்திரகாளியா ஆயிருவீங்க. அதுக்கு இப்பவே நாங்க தயாரா இருந்துக்கணும்.
ஹாய் மாமா, உங்க வைஃப் ரசிச்சதெல்லாம் போதும், வரீங்களா?
டேய், நீ எங்கடா இங்க?
ஆமா, மணி எத்தனை நினைச்சிட்டு இருக்கீங்க? பன்னெண்டு அஞ்சு ஆயிருச்சு, இன்னமும் நீங்க வரலாதான் நானே வந்துட்டேன்.
ஏண்டா டோரை தட்டிட்டு வர மாட்டியாடா?
எப்படியோ டோர் ஓப்பன்ல தான் இருந்துச்சு, அதனாலதான் நான் வந்தேன். டோர் ஓபன் பண்ணிட்டு இருக்கும் போது நீங்க பேசிட்டு தான் இருப்பீங்கன்னு தெரியும், அதனாலதான் வந்தேன்.
உனக்கு மேனஸ் தெரியலடா, உங்க அக்கா ஒழுங்கா வளர்க்கல உன்ன.
என்னது மாமா இருக்கட்டும், பன்னெண்டு அஞ்சு ஆயிருச்சு, வாங்க. இன்னும் உங்க வைஃபை ரசிச்சுக்கிட்டே இருப்பீங்களே.
வர வர வா.
இவனுங்க என்ன இங்க பண்றானுங்க? ஏ எங்கடா இருக்கீங்க? இவனுங்களை அடிச்சு வெளியில துரத்தி விடுங்கடா.
உனக்கு எவ்வளவு தைரியமா இருந்தா அஞ்சலி மேல கை வச்சிருப்படா நீ.
இவன்டால என்ன மாமா பேச்சு? என்னையே அடிச்சு ரத்தம் வர வச்சுட்டீங்களாடா.
இன்னொரு வார்த்தை பேசுனேன்னு வையேன், அவ்வளவுதான் உனக்கு.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அஞ்சலிக்கு இத்தனை பேர் இருக்கும் போதே நீ ரூம்குள்ள வந்திருப்ப. அன்னைக்கே உன்னால சும்மா விட்டுருக்க கூடாது. அன்னைக்கு சும்மா விட்டோம்ல எங்களை சொல்லணும்டா. ஏய்
ஏன் அப்படி கூப்பிட்டேன்னு வையேன், அவ்வளவுதான் உனக்கு. விழுந்தாடி இன்னும் பலமா விழுகும், ஞாபகம் வச்சுக்கோ. சரி, அன்னைக்கு ஏதோ தப்பு பண்ணிட்டே விட்டுறலான்னு பார்த்தா நீ வேணும்னே பண்ணிட்டு இருக்கியாடா. எந்தரா எந்தரான்னு சொன்னேன்.
நான் ஏன்டா எந்திரிக்கணும்?
இப்ப நீ எந்திரிக்க போறியா இல்லையாடா?
ஏய் நான் ஏன் எந்திரிக்கணும்? என்னால எந்திரிக்க முடியாதுடா. மவன் இப்ப மட்டும் நீ எந்திரிக்கலன்னு வையேன், விழுந்தாடி இன்னும் பலமா விழுகும் ஞாபகம் வச்சுக்கோ. என்னடா என்னடா பண்ணுவ?
சாம், இவனை கூட்டிட்டு வா சாம்.
ஆ சரி மாமா. எங்கடா எதுக்குடா நான் வரணும்?
ஏதாவது வாய் பேசுனேன்னு வையேன், அவ்வளவுதான். சொன்னதை மட்டும் செய்.
ஏய் என்ன எங்கடா கூட்டிட்டு போறீங்க?
வாயை மூடிட்டு வாடான்னு சொன்ன.
ஏய் பாத்து.
ஏ நீ ஃப்ரண்ட்ல போட வர.
நான் எங்க போகணும்?
உன்னை நான் போடான்னு சொன்னேன்.
ஹாய் சாம், எப்படி இருக்க?
அம்மா நீ என்ன நேரத்துல சுத்திட்டு இருக்க?
அப்பா அம்மா எல்லாம் இங்க பீச்சுக்கு வந்திருக்கமா? அதான்.
ஓ அப்படியா, ஓகே. வரும்போது பார்த்து வர மாட்டியா?
இருடா உனக்கு காப்பு வைக்கிறேன். வந்ததுக்கு ஒரு நல்ல காட்சி கிடைச்சிருச்சுப்பா. சீக்கிரம் எடு போன. அவனுக்கு தெரியாம வீடியோ எடுத்துறா, தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான்.
கொஞ்சம் பார்த்துதான் வருது, இப்படியா நடந்து வருது? நான் மட்டும் பிடிக்கலன்னு என்னத்துக்கா இருக்கிறது?
அதான் பிடிக்கிறதுக்கு நீ இருக்கியே சாம்.
எப்போதும் உன் கூட இருக்க மாட்டேல்ல.
இதுக்கு மேல பாத்துக்கலாம் சாம். சரி ஓகே சாம், நான் வர. அம்மா அங்க கூப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆ ஓகே, போயிட்டு வா. அம்மா என்ன கையில போன்?
அதான் இல்ல போன் கீழே விழுக்க போச்சா பாக்கெட்ல இருந்து, அதை பிடிச்சேன்.
ஓ அப்படியே மாமா, இங்க நடந்தது மட்டும் போய் ஷாலு கிட்ட சொல்லாதீங்க மாமா.
நான் போய் சொல்லுவேனா? நான்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ ஓகே மாமா, சொல்லிடாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, நான் போய் சொல்ல மாட்டேன்டா. இதெல்லாம் போய் யாராவது சொல்லுவாங்களா?
சரி வாங்க. சரி மாமா, இப்ப அவனை நம்ம எங்க கூட்டிட்டு போக போறோம்?
அஞ்சலி கிட்ட தப்பா நடந்துக்கிட்டால அஞ்சலி கிட்ட அவன் சாரி கேட்காம அவன் அந்த இடத்த விட்டு போக கூடாது.
அது என்னமோ உண்மைதான் மாமா. வாங்க மாமா. ஆனா மாமா இங்க நடந்தது மட்டும் சொல்லிடாதீங்க மாமா.
அட சொல்ல மாட்டேன்டா, கவலைப்படாத.
அஞ்சலி, அஞ்சலி, இப்ப எதுக்குடா இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
வாயை மூடிட்டு ஒண்ணு நிக்க சொன்னேன்.
டேய் இப்ப எதுக்குடா கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
அஞ்சலி எங்க இருக்க?
என்ன அர்ஜுன் சவுண்ட் கேக்குது? ஏன் அஞ்சலி அஞ்சலி நாங்க கத்திட்டு இருக்காங்க? சரி நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். என்ன பண்றாங்க? சாம் வாய்ஸ் வேற கேக்குது, என்னதான் பண்றாங்களோ? இந்நேரத்துக்கு எதுக்கு அஞ்சலியை கூப்பிட்டு இருக்காங்க? ஹலோ அர்ஜுனை பாத்தியா? அக்கா அஞ்சலி வீட்ல இப்பதான் கத்திட்டு இருக்காங்க, அதான் போய் பார்க்கலாம்னு எந்திரிச்சேன்க்கா. ஓ அப்படியா, என்னாச்சு? அதான்க்கா தெரியல, கத்திட்டே இருக்காங்க அஞ்சலி அஞ்சலின்னு. அதான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரலாம் வாங்கக்கா. ஆ வாடா போலாம். எதுக்காக இப்ப உட்காந்து அஞ்சலி அஞ்சலின்னு கத்திட்டு இருக்காங்க? அவளே இப்பதான் தூங்கிருப்பா. அதுதான் ஒண்ணும் புரியல, எதுக்காக தான் இப்ப உட்காந்து கத்திட்டு இருக்காங்களோ? ரொம்ப கஷ்டத்துல இருக்கவ இப்பதான் தூங்கிருப்பா, அதை கூட விட மாட்டேங்கிறாங்க பாரு. சரி வாங்க போய் பாப்போம். அர்ஜுன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்கு இவ்வளவு கோவமா இருக்கீங்க? வருண் எப்படி இங்க வந்தா? சாம் என்ன சாம் நடக்குது இங்க? எதுக்கு அஞ்சலியை கூப்பிட்டு இருக்கீங்க?
இங்க ரெண்டு பேரும் தயவு செஞ்சு வாயை மூடிட்டு அமைதியா இருங்க.
அர்ஜுன் என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்களான்னு நீங்க? போய் சண்டை போடக்கூடாதுன்னு தானே சொல்லிருக்கீங்க. அவன் அடிச்ச அவன் மண்டையில பாருங்க ரத்தம் வருது.
அங்க என்ன சும்மா இருப்போம்னு நீங்க நினைச்சீங்களா? இவன் அஞ்சலி வந்து தொடுவான், இவனை சும்மா விடுவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அர்ஜுன் பாத்துக்கலாம் நாங்க தான் சொன்னோம், ஏன் அர்ஜுன் இப்படி பண்றீங்க? எதுவும் நாங்க சொல்றதை கேட்க கூடாதுன்னு இருக்கீங்க தானே? ஆனா என்னன்னா நீங்களே இப்படி பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கே புரிய வேணாமாண்ணா? நாங்க தான் சொன்னோம்ல எந்த பிரச்சனையும் வேணாம், அப்புறம் ஏன்?
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் தயவு செஞ்சு சும்மா இருக்கீங்களா? அஞ்சலி, அஞ்சலி,
அர்ஜுன் ப்ளீஸ் கத்தாதீங்க. அவளே இப்பதான் தூங்கிருப்பா, அவளே டிஸ்டர்ப் பண்றீங்க.
அஞ்சலி, அஞ்சலி.
அர்ஜுன் சாம் என்னாச்சு? டேய் நீ எதுக்குடா இங்க வந்த? ஏ அது உன் அர்ஜுன் சாம் கிட்ட கேளு, ஏன்ட்ட கேக்குற? அவங்க தான் என்ன அடிச்சு இழுத்து கூட்டிட்டு வந்தாங்க இங்க. அர்ஜுன் சாம் என்னாச்சு?
ஏ நல்லா கேளு அஜய், என்ன பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு பத்தி அவன் மண்டையில ரத்தம் வருது பாரு.
அஜய், அஞ்சலி எங்க?
அவ உள்ளார இருக்கா, ஏன் என்னாச்சு? அஞ்சலி, அஞ்சலி,
மாமா அண்ணா என்னாச்சு, ஏன் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
உட்காரு அஞ்சலி.
மாமா வருண் ஏன் இங்க வந்திருக்கான்? மாமா அவனை போக சொல்லுங்க மாமா.
அஞ்சலி உன்னை உட்காருன்னு சொன்னோம்.
என்னாச்சு மாமா?
கால் மேல கால் போட்டு உட்காருன்னு சொன்னோம்.
அர்ஜுன் என்ன பண்றீங்க?
தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
அம்மா என்னாச்சு? அவன் மண்டையில ஏன் மாமா ரத்தம் வருது? அண்ணா மாமா போய் ஃபைட் பண்ணீங்களா? சொல்லுங்க
உன் மேல கை வைப்ப பாத்துட்டு சும்மா இருப்போம்னு நினைச்சானான்னு.
மாமா. நான் தான் சொன்னேனே இதை அப்பவே விட்டுருங்கன்னு சொல்லி.
உன் மேல கைய வச்சுட்டு அவன் சும்மா விட்டுருவான்னு நினைச்சிட்டு இருக்கியா அஞ்சலி?
ஏன்னா நீங்களே இப்படி கோவப்படுறீங்க?
கால் மேல கால் போட்டு உட்காருன்னு சொன்னோம்.
அம்மா அவன் மண்டையில இருந்து ரத்தம் வருது பாருங்க மாமா.
சொன்னதை மட்டும் செய் நீ.
அம்மா உட்கார்ந்துட்டா. என்ன மாமா ஆச்சு?
டேய் போய் கால்ல விழுகுடா. கால்ல விழுந்து நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சாரி கேளுன்னு.
அண்ணா
கொஞ்ச நேரம் அமைதியா இரு அஞ்சலி. என்னால முடியாதுடா. முடியாதுன்னு சொன்னேன் வையே, அவ்வளவுதான்.
அடுத்து நீ உயிரோடவே இருக்க மாட்டடா, கால்ல விழுகுடா.
நான் ஏன்டா அவ கால்ல விழுக்கணும்? தப்பு செய்யும் போது நல்லா இனிச்சிட்டு இருந்துச்சோ போடா.
சாம் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் விடு சாம். ஆமா அர்ஜுன் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் விடுங்க.
ஏ போய் உன்னை கால்ல விழுகுடான்னு சொன்னேன்.
விழுந்து தொலைற.
ஆமா அண்ணா அதெல்லாம் வேண்டானா.
அஞ்சலி கொஞ்ச நேரம் அமைதியா இரு நீ.
சாரி அஞ்சலி, நான் பண்ணதெல்லாம் தப்புதான். மரியாதையா கேளுடா. சாரி அஞ்சலி, நான் பண்ணது எல்லாமே தப்புதான்.
பரவாயில்ல விடு வருண்.
விடு நான் சொல்றேன், உனக்கு இருக்கடி ஒரு நாள். என்ன பண்றன்றதை மட்டும் பாரு.
வருண் பிளட் நிறைய வருது, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வா.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாய மூடு. டேய் போயிட்டு வரமா? ஹாஸ்பிட்டல் தானே போயிட்டு வர.
ஏன் அர்ஜுன் சாமி இதெல்லாம் பண்ணி ஆகணுமா? அவ தான் விட்டுட்டால.
இல்ல அஜய், அவ வந்து என் தங்கச்சியவே தொடுவா, நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
சரி அஞ்சலி நீ போய் தூங்கு போ.
ஆ சரி மாமா.
அவ ரொம்ப வருத்தத்துல இருக்கான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பாத்துக்கோங்க அஜய். ஆ சரி நீங்களும் போய் தூங்குங்க போங்க.
அச்சோ மாமா, அங்க பாருங்க மாமா, முறைக்கிறாங்க.
ஏ சாதாரணமா தாண்டா பாக்குறாங்க.
அச்சோ மாமா, எனக்கு பயமா இருக்கு மாமா.
ஏய் விடுடா பாத்துக்கலாம். சரி கையில் போய் தூங்கலாமா?
என் ரூமுக்கு மட்டும் நீங்க வந்தீங்க அவ்வளவுதான். ரூம் பக்கம் மட்டும் எட்டி பாருங்க உங்களுக்கு இருக்கு.
ஏ என்ன இப்படி சொல்லிட்ட?
ரூம் பக்கம் மட்டும் எட்டி பாருங்க உங்களுக்கு இருக்கு. நான் வரேன், வந்துடாதீங்க அங்க.
ஏ நின்னு கையல், ஏ கையில் நின்னு.
மாமா என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க, இவ அவ்வளவுதான் என்கிட்ட. பாருங்க பாக்குற பார்வையிலேயே அந்த முறைப்பு தெரியுது மாமா.
நான் வரேன்டா, நான் போய் என் கையால சரி பண்ணணும். ஏமா ஷாலு, காலையில உன்னோட வாட்ஸ்அப்புக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சு விட்டுறேன், அதை மறக்காம பாத்துரு. இதை நான் தான் அனுப்பிச்சுட்டேன்னு சாம் கிட்ட மட்டும் சொல்லிடாத.
என்ன என்ன போட்டோனா?
அதை காலையில அனுப்பிச்சுடுறேமா. பாய் பாய். நான் போய் கையால சமாதானப்படுத்துறேன், நீ இவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அட்வான்ஸா என்ன வேணாலும் பண்ணிக்கோ.
ஆ சரிண்ணா.
அவ்வளவுதான், சாம் இன்னைக்கு செத்தான். நாளைக்கு காலையில நீ இருப்பியா இருக்க மாட்டியானே தெரியலடா. போட்டோ மட்டும் அவ பாத்துட்டா அவ்வளவுதான்.
என்ன மாமா நின்று பேசிட்டு இருக்காரு? ஒருவேளை நம்மள பெருமைப்படுத்துறாரோ? இருக்கலாம். ஹாய் ஷாலு, நீ போய் தூங்கலையா ஷாலு?
இப்ப தூங்குறது தான் ரொம்ப பெருசுடா.
இந்த மரியாதை டாகீடா வருது பாரு.
அப்படிதான்டா வரும்.
ஷாலு
சொல்லியும் அவ்வளவு தூரம் நீ போயிருக்க தானே? ரூமுக்கு வந்தியா இல்லையாடா?
அச்சோ நான் வரவே இல்லையே.
வரல?
ஏ வரலப்பா.
டேய் மவனே, நான் தூங்குறனாலே நீ பார்க்க வந்திருக்க.
ஷாலு நான் ஏன் ஷாலு வர போறேன்? நான் வரவே இல்லை ஷாலு.
உருட்டிட்டு இருந்தேன்னு வையே, அவ்வளவுதான். என் கையில புக் இருந்துச்சு, நான் புக்கோட வச்சுதான் தூங்கினேன். ஆனா எப்படி புக் இல்லாம இருந்துச்சு?
ஏ அப்பா யாராச்சும் வந்து எடுத்து வச்சிருப்பாங்க.
அப்பா டேப்லெட் போட்டு அப்பவே தூங்கிட்டாரு. தூங்கிட்டாருன்னா எந்திரிக்க மாட்டாரு, காலையில தான் எந்திரிப்பாரு.
அச்சோ மாட்டிட்டோமே. இப்ப நீயே புக் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன், இல்லாட்டினா கீழே விழுந்திருக்கலாம்.
ஓ புக்குக்கு கால் முளைச்சி கீழே விழுந்த புக்கை எடுத்து கொண்டு போய் டேபிள்ல இருக்கு இல்லடா. இப்பதான் சார் முன்னால மட்டும் இப்படி சொல்ல முடியும்?
ஏ சத்தியமா நான் உன் ரூமுக்கே வரல.
வரல சார், வராம தான் சாரோட ஹேண்ட் கர்ச்சீஃப் அங்க இருக்கோ.
ஹேண்ட் கர்ச்சீஃபா? ஐயோ நான் ரோட்ல விட்டேன்னு நினைச்சேன். அச்சோ கை பேக்கெட்ல இருந்து எடுக்கும்போது விழுந்துருச்சு போலயே. இதுக்குதான் அவ எப்படி தூங்கினா என்னன்னு இருந்திருக்கணும். நான் பண்ண வேலை இருக்கே.
சொல்ல, உன்னோட ஹேண்ட் கர்ச்சீஃப் எப்படி அந்த ரூமுக்கு வந்துச்சு?
ஏ மறந்தாப்புல நீ ஏதாவது எடுத்துட்டு போயிருப்ப.
நான் உன்னோட ஹேண்ட் கர்ச்சீஃபை எடுத்துட்டு போய் அங்க கீழே போடுறேன். டேய் டேய் அடிச்சு விடணும், விட்டுட்டு இருக்காத.
ஏ சத்தியமா சொல்றடி, எனக்கு தெரியாது.
தெரியாது உனக்கு?
ஏ உண்மையாலுமே தெரியாது.
டேய் அடிச்சிருவேன்டா. என் ரூமுக்கு வந்திருக்க, புக் எடுத்து ஓரமா வச்சுட்டு எனக்கு கம்பளி போத்தி விட்டு போயிருக்க நீ.
ஏ நான் நான் போத்தி விட்டேன். என்னமா இப்படி பேசுற? நான் உன் ரூமுக்கே வரலங்கிற, நான் எப்படி பெட்ஷீட் போத்தி விட்டுருப்பேன்?
அப்புறம் எப்படி தன்னால பேய் வந்து எடுத்து போட்டுச்சோ? பேய் படம் பாத்தியாடா நீ? அது பெட்ஷீட்டை இழுக்கவும் போத்துவும் கேட்டா அது பேய் படமா? என்ன அந்த பேய் வந்து எனக்கு பெட்ஷீட் போத்தி விட்டுச்சோ?
இருக்கலாம்.
இருக்கலாம்.
உன்னோட ஹேண்ட் கர்ச்சீஃப் எப்படி அங்க வந்துச்சு? அந்த பேய் தூக்கிட்டு வந்துச்சா?
பாக்கெட்ல ஹேண்ட் கர்ச்சீஃப் வைக்க கூடாதுன்னு நினைச்சேன், எல்லாம் என்னோட நேரம். சரி அடிச்சு ரத்தம் கித்த கையில வந்துருச்சுன்னா தொடச்சு விடலாம், ஷாலுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன், எல்லாம் என் நேரம். இப்படி வந்து மாட்டிக்க நீ இப்ப எப்படி சமாளிக்கிறது? இவ பாக்குறாளா முறைக்கிறாளா? பாக்குறதையே முறைக்கிற மாதிரி இருக்கே. இவகிட்டலாம் எப்படி நான் வாழ போறேன்னு எனக்கு சுத்தமா புரியல. சிரிச்சே சமாளிப்போம். என்ன ஷாலு, உன் சாம பார்த்து இப்படி சந்தேகப்படலாமா?
படலாம்டா, உன்னதாண்டா படணும். என்ன பண்றது, இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்டிச்சு வைக்கணுமே.
ஏன் உண்மையிலுமே நான் உன் ரூமுக்கே வரல. என்னோட ஹேண்ட் கர்ச்சீஃப் தன்னால விழுந்திருந்தா நான் தான் வந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
உன்னோட பெர்ஃப்யூம் வாசம், உன்னோட கர்ச்சீஃப் எல்லாம் அங்க இருக்கு. கேட்டா நீ வரலையா?
ஐயோ, கிளம்புற அவசரத்துல பெர்ஃபியூம் அடிச்சதை மறந்துட்டோமே. நைட் நேரத்துல உனக்கெல்லாம் எதுக்குடா பெர்ஃபியூம், ஏன்டா இப்படி பண்ற? எப்படியாவது சொல்லி சமாளி.
என்ன வாய்க்குள்ளேயே புலம்பிட்டு இருக்க சொல்லு. சரி கர்ச்சீஃப் நான் எடுத்துட்டு வந்துருவேன். உன்னோட பெர்ஃப்யூம் வாசம் அங்க எப்படி வந்துச்சு?
ஏது காத்துல ஏதாவது பரவி இருக்கும், அதுக்கு நான் தான் காரணம்னு எப்படி கண்டுபிடிச்ச? நீ கூட அந்த பெர்ஃபியூம் யூஸ் பண்ணலாம்.
எனக்கு பெர்ஃப்யூம் யூஸ் பண்றதே பிடிக்கவே பிடிக்காது, உனக்கு நல்லாவே தெரியும்.
அச்சோ ஆமால, அதை மறந்துட்டோமே.
தெரிஞ்சே நீ பேசிட்டு இருக்கியாடா?
இல்ல இல்ல எனக்கு தெரியும், சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன அவ்வளவுதான். உன் அப்பா ஏது அடிச்சிருந்தாருன்னா?
எருமை, நான் தான் சொன்னேன் அவர் டேப்லெட் போட்டு அப்பவே தூங்கிட்டாரு. நீ எப்படி அங்க பெர்ஃப்யூம் ஸ்மெல் வந்துச்சு?
காத்துல ஏதாவது பரவி இருக்குமா? விடேமா, நீ பேசாம போலீஸ்க்கு ஏதாவது படிச்சிருக்கணும். ஏன் இப்படி படிச்ச? போலீஸ் இல்ல லாக்கு படிச்சிருக்கணும், வக்கீல் படிச்சிருக்கணும். நீ எல்லாம் கேள்வி மேல கேள்வி கேட்டே கொள்றியே. அதுவும் நீ முறைக்கவே இல்ல, ஆனா எனக்கு முறைக்கிற மாதிரி தெரியுதே. உன்னோட பார்வையை கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும்.
ஏய் ரூமுக்கு வந்தியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
ஆஹ் தூங்குறியா இல்லையான்னு பார்க்க வந்தேன்.
வந்ததை நான் இப்ப இவ்வளவு நேரம் வாய்க்குள்ள கொழுக்கட்டியடா வச்சிருந்தேன். வந்தேன்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடா?
ஆஹ் இப்ப நான் எப்படி சொல்லுவேன்? வந்தேன்னு சொன்னா நீ கண்டிப்பா என்ன திட்டுவ, அதனாலதான் சொல்லல.
இப்ப இப்ப மட்டும் திட்ட மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? சரி அதெல்லாம் விடு. இப்ப எதுக்கு நீ போய் வருண் அடிச்ச? நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் நீ போய் வருண் அடிச்சிருக்கேன்னா உனக்கு எவ்வளவு தென விட்டு.
ஏ அது நானா போய் அடிக்கல, மாமா கூப்பிட்டனாலதான் போனேன்.
உன் மாமா கிட்ட போய் கேட்டா சாம் கூப்பிட்டுட்டு தான் போனா நான் கூட்டிட்டு போலன்னு சொல்றதுக்காடா? ரெண்டு பேரும் இப்படி பிளான் போட்டு பேசுவீங்க அதானே?
அச்சோ சாரிடி,
உன் மண்ணாங்கட்டி சாரியை தூக்கி கொண்டு போய் குப்பையில போட்டுரு.
நான் தான் சாரி கேக்குறேன்ல, ரொம்ப பண்ணாத.
நான் தான் சொல்றேன்ல, உன் மண்ணாங்கட்டி சாரியை கொண்டு போய் குப்பையில போட்டுரு. அடிச்சு ரத்தம் வர அளவுக்கு அடிச்சிருக்கீங்க. நீ எல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா உனக்கெல்லாம்?
நான் தான் கேக்குறேன் சாரி.
உன் மண்ணாங்கட்டி சாரியை தூக்கி கொண்டு போய் குப்பையில போட்டுரு. டேய்,
உன்னை கேட்காம முத்த கொடுத்ததுக்கு சாரி.
என்ன கேட்காம எனக்கு எதுக்குடா முத்த கொடுத்த நீ?
என் ஒய்ஃபுக்கு நான் கொடுப்பேன், நான் யார கேட்கணும்?
நீ கூட நல்லா கொடுப்படா. என்ன கேட்காம பக்கத்துல வந்ததே தப்பு, இதுல முத்த கொடுக்குறியா? தள்ளி நின்றா.
என்னால முடியாதுப்பா.
நீ அப்படியே ரொம்ப நைஸ் பண்ணாத. முத்த கொடுத்துட்டா மட்டும் நான் விட்டுருவேன் நினைச்சிட்டு இருக்கியா?
I love you D பொண்டாட்டி.
நீ சொல்லுவ, அதுக்கு நான் ரீப்ளை எல்லாம் சொல்ல மாட்டேன்பா.
சொல்ல வைக்கிட்டா?
I love you டா புருஷா, போதுமா?
ஆ போதும் போதும்.
தாவணி நழுவினாள் இதயமும் நழுவுதே, அசந்ததும் உன்விழி அழகினை திரு. முக்குத்தியின் மின்னல் வந்து தீபம் ஏற்றிக் கொண்டு போக, சொக்குகின்ற வெட்கம் புது வண்ண கோலம் ஒன்று போட, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க.